குற்றம் நடந்தது என்ன?
அங்வெல்ல பிரதேசத்தில் தனது 2 பிள்ளைகளை பணைய கைதிகளாக வைத்திருந்த தந்தையொருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அங்வெல்ல ஜால்தர அரச ஊழியர் வீட்டுத் தொகுதியைச் சேர்ந்த ஒருவர் நேற்று தனது மனைவியை கொல்வதற்காக கைக்குண்டுடன் தனது வீட்டிற்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அந்த நேரத்தில் குறித்த பெண் வீட்டை விட்டு தப்பியோடியதை அடுத்து குறித்த நபர் தனது 2 பிள்ளைகளையும் வீட்டின் அறையொன்றில் பணைய கைதிகளாக வைத்திருந்துள்ளார். 10 வயது சிறுமியும் 2 வயது ஆண் குழந்தையுமே இவ்வாறு பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய உடனடியாக செயற்பட்ட அங்வெல்ல போலீஸ் அதிகாரிகள் குழுவும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவும் சம்பவ இடத்திற்கு சென்று குழந்தைகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் போலீஸ் அதிரடிப்படையினர் குழந்தைகளை பத்திரமாக மீட்டுள்ளனர். பின்னர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குறித்த நபரையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக அங்வெல்ல போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் திகதி முகத்துவாரம் போலீஸ் பிரிவில் நபர் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய குற்றச்செயல் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் இந்த குற்றச்செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் மற்றும் அதற்கு ஆதரவாக செயற்பட்ட நபர் ஒருவரும் நேற்று முகத்துவாரம் கடற்கரையில் உள்ள ரெட்பானாவத்தை பிரதேசத்தில் வைத்து முகத்துவாரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 21, 23 மற்றும் 24 வயதுடைய கிம்புலாஹெல, புலுமெண்டல் மற்றும் வெல்லம்பிட்டிய ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்களாவர். இந்த குற்றச்செயல் தொடர்பில் முகத்துவாரம் கடற்கரையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரிடம் 25 கிராம் 300 மில்லிகிராம் ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது ராகமை பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவர் தற்காலிகமாக தங்கியிருந்த இடத்தில் T56 ரக துப்பாக்கி ரவைகளின் 2 மெகசின்கள் மற்றும் T56 ரவைகள் 265, 9 மில்லிமீட்டர் ரவை 23 மற்றும் 2 மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை மற்றொரு சந்தேக நபரிடமிருந்து 15 கிராம் 700 மில்லிகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. முகத்துவாரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பம்பலப்பிட்டி காலி வீதி மற்றும் டூப்ளிகேஷன் வீதியில் பொழுதுபோக்கிற்காக மோட்டார் சைக்கிள்களை கவனயீனமாகவும் அபாயகரமானதாகவும் ஓட்டிச் சென்ற 20 பேரை மோட்டார் சைக்கிள்களுடன் போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். குறித்த வீதியில் அதிக சத்தத்துடன் அதிவேகமாக எதிர் திசையிலும் கூட கட்டுக்கடங்காத வகையில் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டிச் சென்றதாக மக்களிடமிருந்து போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவர்கள் எதிரே வரும் வாகனங்களுக்கு இடையே ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டி முன் சக்கரத்தை உயர்த்தி பின் சக்கரத்தில் மாத்திரம் பயணித்து ஏனைய சாரதிகளுக்கு ஆபத்தை விளைவிப்பதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதன் அடிப்படையில் நேற்று அதிகாலை பம்பலப்பிட்டி போலீஸ் நிலைய அதிகாரிகள் இந்த விசேட சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இந்த குழுவிற்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை அமுல்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹொரணை கிரேஸ்லண்ட் வத்தை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தொடர்புடைய ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிள் அங்வெல்ல வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இடத்தில் வாகன அனுமதி பத்திரம், காப்புறுதி சான்றிதழ், 3 பயன்படுத்தப்படாத ஜாக்கெட், 2 தலைக்கவசம், ஊதா நிற நீண்ட கைச்சட்டை, கருப்பு நிற டெனிம் பேண்ட் மற்றும் சந்தேக நபர் அணிந்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் முகமூடி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. நேற்று ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் வந்த சந்தேக நபர் ஹொரணை ரத்னபுரி பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்ற வேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது குறித்த மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து ஏராளமான ரத்தின கற்களை கடத்த முயன்ற நபரை விமான நிலைய பாதுகாப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு செல்ல முற்பட்ட வேளையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து காணப்பட்ட பயணப் பொதியில் 482.2 கிராம் நிறையுடைய பல்வேறு வகையான ரத்தின கற்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பரிசோதனை செய்யப்படும் இயந்திரங்களில் சிக்காமல் இருக்க கார்பன் தாள்களில் அவை கவனமாக சுற்றப்பட்டிருந்ததாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த ரத்தின கற்கள் மற்றும் சந்தேக நபரை விமான நிலைய சுங்கப் பிரிவினரிடம் ஆஜர்படுத்திய பின்னர் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.